அட என்னப்பா இது, சின்ன பிள்ளைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் பஞ்சு மிட்டாய ஆசாசையா வாங்கி சாப்பிட்டா இப்பதான் வந்து தெரியுது இது உண்மையிலே பஞ்சு மிட்டாய் இல்ல நஞ்சு மிட்டாய்ன்னு சொல்லிட்டு. அந்த அளவுக்கு இந்த பஞ்சு மிட்டாயை சாப்பிடறனால நமக்கு கேன்சர் கூட வர வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில ஆய்வு முடிவுகள் வந்து சொல்லுதுங்க. உண்மையிலே இதை வந்து பார்க்கும்போது அதிர்ச்சியா தாங்க வந்திருக்கு. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி Puducherry யில வந்து என்ன இருக்குன்னா, இந்த மாதிரி பார்க்கு பல இடத்துல வந்து பஞ்சு மிட்டாய் வித்துட்டு இருப்பாங்க பாத்தீங்களா? அந்த பஞ்சு மிட்டாயை வாங்கி லேபுக்கு அனுப்பி பரிசோதனை வந்து பண்ணி பார்த்திருக்காங்க. சோ அந்த மாதிரி பரிசோதனை பண்ணி பார்க்கும்போதுதான் அதிர்ச்சியான தகவல் வந்து வெளியே வந்திருக்கு. ஏன்னா இந்த பஞ்சு மிட்டாயெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பாக்குறதுக்கே கண்ணை கவரும் விதமா பயங்கரமான கலர்ல வந்து இருக்கும். இந்த கலரை கொண்டு வரதுக்காண்டி ஒரு சில கெமிக்கல்ஸை வந்து பாத்தீங்கன்னா இவங்க வந்து யூஸ் பண்ணிருக்காங்க. இந்த கெமிக்கல்ஸ்னால வந்து நம்ம உடம்புல கேன்சர் வரக்கூட வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு Puducherry யில வந்து இந்த பஞ்சு மிட்டாயை விற்பனை பண்றதுக்கு தடை வந்து விதிச்சுட்டாங்க. அதுக்கப்புறமும் வந்து பாத்தீங்கன்னா தமிழகத்துல என்ன பண்ணிருக்காங்கன்னா, மெரினா கடற்கரையில வந்து நிறைய இந்த மாதிரி பஞ்சு மிட்டாய் விற்பனை பண்ணுவாங்க பாத்தீங்களா? அந்த பஞ்சு மிட்டாயை வாங்கி சோதனை பண்ணி பார்த்திருக்காங்க. அந்த பஞ்சு மிட்டாயை கையில வாங்கி பார்க்கும்போது அந்த கலர் வந்து கையில அப்படியே வந்து ஒட்டி இருக்கு. சோ இது மட்டும் இல்லாம விற்பனை பண்ணிட்டு இருந்த பஞ்சு மிட்டாய் எல்லாத்தையுமே வண்டியில ஏத்தி வந்து பறிமுதல் பண்ணிட்டாங்க. இது மட்டும் இல்லாம இந்த பஞ்சு மிட்டாயை வந்து டெஸ்ட்டுக்கும் வந்து அனுப்பியிருக்காங்க. சோ இந்த மாதிரி வந்து சோதனை பண்ண உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் சொல்ற விஷயத்தை கேட்கும் போதுதான் நமக்கு வந்து பயங்கர அதிர்ச்சியா வந்திருக்குங்க. ஏன்னா இந்த பஞ்சு மிட்டாயில வந்து ரோட்டமைன் பி அப்படின்ற ஒரு கெமிக்கலை வந்து ஆட் பண்றாங்க. இந்த கெமிக்கல் வந்து நார்மலா எங்கெங்க யூஸ் பண்ணுவாங்கன்னா பெரிய பெரிய இண்டஸ்ட்ரீஸ்ல தான் வந்து யூஸ் பண்ணுவாங்களாம். லெதர்ல வந்து கலரை கொண்டு வர்றதுக்கு, ட்ரெஸ்ஸுல வந்து கலரை கொண்டு வர்றதுக்கு, இந்த மாதிரி தான் வந்து இந்த ரோட்டமைன் பியை வந்து யூஸ் பண்ணுவாங்களாம். இந்த ரோட்டமைன் பியை வந்து உணவுப் பொருட்களை யூஸ் பண்றதுக்கே உணவு பாதுகாப்புத்துறை வந்து தடை வச்சிருக்காங்களாம். அதையும் மீறி இது கம்மியான விலையில வந்து கிடைக்குது அப்படின்றதுக்காண்டி இதை வாங்கி இந்த பஞ்சு மிட்டாயில கலரை கொண்டு வர்றதுக்காண்டி இதை வந்து யூஸ் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. இந்த ரோட்டமைன் பினாலதான் நம்மளோட உடல்ல வந்து நிறைய பாதிப்புகள் வர வாய்ப்பு இருக்கா. சோ இந்த மாதிரி இந்த கெமிக்கலை வந்து உள்ள இன்டேக் பண்ணும்போது உடம்புல வந்து பெரிய புண்ணு ஏற்பட்டு அது நாளடைவுல ஆறாமையே போய் அப்படியே கேன்சர் வர கூட வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்கங்க. இது மட்டும் இல்லாம இந்த பஞ்சு மிட்டாயை சாப்பிடறனால கிட்னிலையும் பல பிரச்சனைகள் வந்து ஏற்படும். ஒட்டு மொத்தத்துல இந்த பஞ்சு மிட்டாயை சாப்பிடறனால உயிருக்கே ஆபத்து அப்படின்னு சொல்லிட்டு உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் சொல்றதை கேட்கும் போது அந்த அளவுக்கு நம்ம அதிர்ச்சியா வந்து நமக்கு இருக்குங்க. ஏன்னா நம்ம எல்லாம் என்ன நினைப்போம், பெரிய பெரிய ஃபாஸ்ட் ஃபுட்ஸ், பர்கரு, பீஸா இதெல்லாம் சாப்பிடறனாலதான் வந்து பிரச்சனை, இதெல்லாம் சாப்பிட்டாதான் உடம்புக்கு கெடுதி, பஞ்சு மிட்டாயில என்ன வந்துட போகுது அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைங்க கேட்டவனே அந்த பஞ்சு மிட்டாயை வந்து கம்மியான விலையில தான் வந்து விற்கிதுன்னு சொல்லிட்டு நம்மளும் வாங்கி கொடுத்துட்டு இருக்கோம். ஆனா அப்பேற்பட்ட பஞ்சு மிட்டாய் வந்து இவ்வளவு நாள் வந்து நஞ்சு முட்டாயா வந்து இருந்திருக்கு அப்படின்னு நினைக்கும் போது நமக்கு வந்து ரொம்பவே வருத்தமா வந்திருக்குங்க. அதனால இனிமேல் வந்து உங்களோட பிள்ளைங்க வந்து இந்த மாதிரி பஞ்சு மிட்டாயெல்லாம் வந்து கேட்டாங்க அப்படின்னா தயவு செஞ்சு வாங்கி கொடுக்காம இதை வந்து அவாய்ட் பண்ணுங்க. இதை விற்பனை பண்றதுக்கு இனிமேல் வந்து தடை விதிச்சிருவாங்க. அதுக்கு மேலே வந்து நீங்க எங்கேயாவது இந்த பஞ்சு மிட்டாயை பாத்தீங்க அப்படின்னா தயவு செஞ்சு இதை வாங்கி சாப்பிடாதீங்க அப்படின்றதான் நம்மளோட கருத்தா வந்து இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்த பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி என்னோட எல்லாம் உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.